சித்தர் கூட்டத்தில் ஒருத்தர் தான் திருமூலர். அவர் திருக்கைலை மரபை சேர்ந்தவர். சிவபெருமான்கிட்ட உபதேசம் பெற்ற குருநாதரில் இவரும் ஒரு முக்கியமான நபர். நந்தி பெருமானுடைய அருளையும் பெற்றவர் தான் திருமூலர். மக்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்காக அவர் சொல்லிட்டு போனது தான் திருமந்திரம். திருமூலரை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக அவருடைய வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, திருக்கைலையில் அகத்தியரை பார்க்கறதுக்காக தென் திசை நோக்கி திருமூலர் கேதாரம், காசி போன்ற வடநாட்டு தலங்களெல்லாம் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் காஞ்சி, தில்லை இந்த மாதிரி தென்னாட்டு திருத்தலங்களையும் சந்த பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அவர் யாரை போய் பார்த்தாரு அப்படின்னா அகத்தியரை போய் பார்த்தாரு. பல வருஷமாக அவர் திருவாடுதுறையில் ஒரு அரச மரத்தடியில் தான் யோகத்தில் இருந்து இருந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் சாத்தனூர் அப்படின்ற ஊருக்கு வெளியே அவர் ஒரு நாள் போயிட்டு இருந்தார். அப்போது இந்த காவேரி ஆத்தங்கரையில் பசு கூட்டம் என்ன பண்ணிட்டு இருந்துச்சுன்னா, மொத்தமாக கூடி நின்று அழுதுகிட்டு இருந்துச்சு. அப்போது அந்த பசு கூட்டத்தை மேய்ச்சிக்கிட்டு இருந்த மூலன் அப்படின்றவன் இறந்து போய் கிடந்தான். அப்போது திருமூலர் அவனை பார்த்தாரு, அந்த உடலை பார்த்தாரு. பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப ஒரு வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பசுக்கள் எல்லாம் கூடி நின்று அழுறது அவருக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. அதனால் திருமூலர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த பசுவோட துயரத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தன்னுடைய உடல் அதில் இருந்து தன்னுடைய உயிரை அவர் வெளியே எடுத்து, அவர் யாருடைய உடம்புக்குள்ளே அவர் தன்னுடைய உயிரை செலுத்தினார் அப்படின்னா, இறந்து கிடந்த அந்த மூலன் அப்படின்றவனுடைய அந்த உடம்புல தன்னுடைய உயிரை செலுத்தினார். இந்த பசுக்கள்லாம் மூலன் எந்திரிச்சதை பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக ஆகி அது சந்தோஷமாக இருந்துச்சு. திருமூலருக்கு ரொம்ப ஒரு ஆனந்தமான ஒரு நிலையில் அவர் இருந்தார். அந்த சமயத்தில் அந்த மூலன், அந்த மேய்ச்சிக்கிட்டு இருந்தான்ல மூலன், அவனுடைய மனைவி அந்த பக்கமாக வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, திருமூலரை பார்த்து நீங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் திருமூலர் அதுக்கு என்ன சொல்லன்னு தெரியாமல் அவர் எதுவுமே சொல்லாமல் அந்த இடத்த விட்டு நவுண்டு போயிட்டார். உடனே அந்த மேய்ப்பன், அந்த மூலன் இறந்து கிடந்தான்ல, அவனுடைய மனைவிக்கு ஒரு பெரிய ஒரு சந்தேகம் வந்துட்டு, அதனால் அந்த ஊரை சேர்ந்த அந்த அந்தணர்கள்ட்ட போய் அவங்களுடைய மனைவி போய் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி இந்த ஒரு நபர் வந்து என்னோட நடவடிக்கை சரியில்லை, என்னுடைய கணவனுடைய உருவத்தில் இருக்கிற இந்த நபருடைய நடவடிக்கை சரியில்லை அப்படிங்கிறத எப்படியோ அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிட்டாங்க.
இதனால் திருமூலர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, உடனே அந்த உடல், அந்த மேய்ப்பன் இருக்கான் பார்த்தீங்களா மூலன், அவனுடைய உடலில் போயிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய உயிரை அதை வந்து திரும்பவும் மாற்றிக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காரு. ஆனால் அவருடைய அந்த மூலனுடைய உடம்பு என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தீயில எரிக்கப்பட்டிருந்துச்சு அந்த சமயத்தில். உடனே அவர் திருமூலர் என்ன பண்ணார் அப்படின்னா, எல்லாமே இறைவன் ஆணைப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் அவர் திருவாடுவடுதுறை அங்கே என்ன பண்ணாருன்னா திரும்பவும் போய் அங்கே போய் அவர் பாடினது தான் திருமந்திரம் அப்படின்றது. திருமூலருடைய அவருடைய பிறப்பு பற்றி சரியான ஒரு ஆதாரங்கள்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் ஒரு எக்ஸ்டென்சிவ் ரிசர்ச்க்கு அப்புறமா என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, கிபி ஐந்தாம் நூற்றாண்டுக்கு இறுதியிலையும் ஆறாம் நூற்றாண்டு தொடக்கத்துக்கும் இடையில தான் அவர் வாழ்ந்திருக்கணும் அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. திருமூலர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னை ஒரு பாடல் பாடியிருக்காரு பாருங்க, இறைவனை நோக்கி ஒரு பாடல் பாடியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, மக்கள் எல்லாருமே நான் திருமந்திரத்தை எழுதி ரொம்ப ஒரு சிறந்த ஒரு மனிதனாக இருக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. இப்படி ஒரு நூலை இறைவன் தான் என்னைய எழுத வச்சிருக்கிறான் அப்படின்னு ரொம்ப அடக்கத்தோட குறிப்பிட்றாரு திருமூலர். அதுதான் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே அப்படிங்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் மனிதர்களுக்கெல்லாம் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, இறைவனை அடையணும்னா என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் காலையில் எழுந்தவுடன் திருமந்திரத்தை பொருள் உணர்ந்து ஓதணும் அப்படிங்கிறாரு. அதுக்கு அவர் சொல்கிற பாடல் என்ன அப்படின்னா, காலை எழுந்து கருத்தறிந்து ஓதிடின் ஞானத் தலைவரை நன்னுவரன்றே அப்படிங்கிறாரு திருமூலர் அவருடைய திருமந்திரத்தில். இப்போ இறைவனை அடைய முடியும் தினசரி திருமூல திருமந்திரத்தை பொருள் உணர்ந்து காலையில் பாடினால் திருமந்திரத்தை இறைவனை அடைய முடியும் அப்படின்னு திருமந்திர பாடல் சொல்லுது.